செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். Snehithi Suba channel நேயர்கள் அனைவருக்கும் எங்களோட ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வெற்றிக்கு மொத்தம் மூணு படிகள் இருக்குங்க. ஒன்னு உடல் ஆரோக்கியம், இரண்டாவது மன ஆரோக்கியம், மூன்றாவது இறைவனை நம்புவதற்கான ஆன்மீக ஆரோக்கியம். இந்த படிகளை உபயோகிச்சு நாம வெற்றியை எளிதா அடைஞ்சிடலாம். இன்னைக்கான கதை மரியாதை ராமன் அவங்களோட நெய் அப்படிங்கிற கதை. ஒரு ஏழை பெண் தன்னோட எதிர் வீட்டுக்காரி மேல வழக்கு போட்டா. ஐயா, இவ என்கிட்ட ஒரு வீசை நெய் கடனா வாங்கிட்டு திருப்பி தரவே இல்லை, ஆனா கடன் வாங்கவே இல்லைன்னு சாதிக்கிறாயா அப்படின்னு கண்ணீர் விட்டு கதர்னா. அதற்கு எதிர் வீட்டுக்காரி எதிர் வீட்டுக்கார பொண்ணுட்ட இருபது பசுக்கள் இருக்கு, கடன் கொடுத்தவள்கிட்டயோ ரெண்டு பசு தான் இருக்கு. எதிர் வீட்டுக்காரி சொன்னா, ஐயா நீதி அரசரே, என் வீட்டுல ஏராளமான பசுக்கள் இருக்கு, ஏழையான அவகிட்ட ஒரு வீசை நெய் நான் கடன் வாங்குவேனா? அவதான் எனக்கு கடன் கொடுக்கத்தான் முடியுமா? பொறாமையா அவக்கு மேல என்ன கடன்காரின் பழி சுமத்தி இந்த பொய் வழக்க போட்டிருக்கா அப்படின்னு சாதிச்சா. மரியாதை ராமனுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. அவங்க வழக்க அடுத்த நாள் தள்ளி போட்டாரு. அவங்க ரெண்டு பேத்தையும் அனுப்பிச்சிட்டு நீதிமன்றத்துக்கு முன்னாடி வாசலை சேரும் சகதியுமா ஆக்குங்கன்னு சொல்லி ஊழியர்களுக்கு கட்டளை போட்டாரு. அடுத்த நாள் கடன்காரியும் கடன் கொடுத்தவளும் நீதிமன்றத்துக்குள்ள நுழையும் போது அவங்க கால்கள் சேரும் சகதியுமா ஆயிடுச்சு. அவங்க ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு செம்பு தண்ணிய சம அளவுல கொடுக்க சொன்னாரு. அதை வச்சு அவங்க கால்களை சுத்தமா கழுவிட்டு நீதிமன்றத்துக்குள்ள வாங்கன்னு சொல்லி உத்தரவு போட்டாரு. கடன் கொடுத்த ஏழை, அதாவது ரெண்டு பசுக்காரி, பாதி தண்ணியிலேயே பாதம் முழுவதையும் கழுவிட்டு நல்லா சுத்தப்படுத்திட்டு பாதி தண்ணீரை செம்பிலே மிச்சம் வச்சா. இருபது பசுக்கள் வச்சிருந்த எதிர் வீட்டுக்காரியோ ஒரு செம்பு தண்ணீர் முழுவதையும் உபயோகிச்சும் அவ பாதங்களை சுத்தம் பண்ண முடியல, பாதி சேறு அப்படியே இருந்துச்சு. இத கவனிச்ச மரியாதை ராமன் தன்னோட பாதங்களை கழுவிக்கொள்ள ஒரு செம்பு தண்ணீர் முழுவதையும் உபயோகிச்சும் பத்தல அவளுக்கு, ஆகையால இவ சிக்கனமா இருக்க தெரியாம இருக்கிறா, வரவு செலவு ஒழுங்கா பார்க்க தெரியாம ஊதாரித்தனமா செலவு செய்பவள், இவ கண்டிப்பா கடன் வாங்கியிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு பசுக்காரி கொடுக்க கூடியவள் தான். ஏன்னா அவ சிக்கனமானவள், அவளோட பாதத்துல பாதி அளவு தண்ணியிலேயே அவ காலை நல்லா சுத்தம் செஞ்சு சிக்கனமோட வாழ தெரிஞ்சவள் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தாரு. ஏழையான இரண்டு பசுக்காரியோ பாதி ப தண்ணியில பாதங்களை கழுவுனனால அவ கண்டிப்பா கடன் கொடுத்திருப்பா, ஏன்னா அவளோட செலவுகள் போக மிச்சம் வச்சு அவளால சிக்கனம் பண்ண முடியும் அப்படின்னு அவரு அந்த நீதிமன்றத்துல சொன்னாரு.
அதனால பிரதிவாதியான இருபது பசுக்காரி வாதியிடம் கடனாக வாங்கிய ஒரு வீசை நெய்ய வட்டியோட திருப்பி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துல அவங்க தீர்ப்பு சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, இருபது பசுக்கள் வச்சிருக்க அந்த எதிர் வீட்டுக்காரி அபராதம் கட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டாரு. இந்த தீர்ப்பை கேட்ட இருபது பசுக்காரி தன்னோட மோசடி வெளியானதை நினைச்சு ரொம்ப நொந்து போயிட்டா. இப்ப பாருங்க, அந்த இருபது பசுக்காரிக்கும் ரெண்டே பசு வச்சிருக்க பொண்ணுக்கும் நடந்த அவங்களோட பேச்சுவார்த்தைக்கு சாட்சி யாருமே இல்ல. ஆனா அவங்களோட பழக்க வழக்கங்கள் தான் அவங்கள இங்க காப்பாத்துச்சு. இருபது பசுக்கள் வச்சிருக்கவ தன்னோட ஊதாரித்தனத்தினால தான் எல்லா செலவும் செஞ்சுட்டு எதிர் வீட்டுக்காரிட்ட கடன் வாங்கி அதை கொடுக்க மாட்டேன்னு ஏமாத்தவும் செஞ்சா. அவளோட பழக்க வழக்கங்கள் நல்லதில்ல. ஆனா ரெண்டு பசு வச்சிருக்க அந்த பொண்ணு தன்னோட நல்ல பழக்க வழக்கத்தினால, சிக்கனத்தினாலையும் உண்மை சொல்றதுனாலையும் தனக்கு நியாயம்னு வந்து போய் நிற்கும் போது தன்னோட பக்கம் தன்னோட நியாயத்தை அவளோட பழக்க வழக்கங்கள் எடுத்து சொல்லி அவளுக்கு நல்ல தீர்ப்பை வாங்கி தந்துச்சு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி கதைகளோட உங்களை சந்திக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். ஆத்ம நமஸ்தே. வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. வெற்றியுமதே.